கருவேப்பிலை துவையல் தினம் சாப்பிடலாம். சாப்பாட்டுல இருந்து கருவேப்பிலையை தூக்கி ஒதுக்கி வைக்கிறான், அதுதான் சேர்ந்துருச்சுல சத்து அப்படின்னு. தயவு செய்து கருவேப்பிலையை வெளியே போடாதீங்க. இந்த கடைக்கு போனா காய்கறி கடையில எல்லாம் நான் எனக்கு தெரிஞ்ச காய்கறி கடைக்காரர்கிட்ட எல்லாம் சொல்லுவேன், போகும்போது ஃப்ரீயா கொஞ்சம் கொப்பு அளவுக்கு உடைச்சு கொடுப்பாங்க கருவேப்பிலையை. முந்நூறு ரூபாய்க்கு காய் வாங்கிட்டீங்க சார், இந்தாங்க கருவேப்பிலை ஃப்ரீமாங்க. டேய், கருவேப்பிலை தானே இருக்கிறதுலே மிகச்சிறப்பு. தயவு செய்து அதை விலை குறைவாகவோ இலவசமாகவோ கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம ஆளுக்கு இலவசமா கொடுத்தா பினாயில்னால குடிச்சிருவாங்க. இலவசம் தான் ஒரு மனிதருக்கு அதை வந்து ஏளனப்படுத்துகிறது. கருவேப்பிலை மிக மிக சிறப்பு. இலினாய்ஸ் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு சிகாகோல. அந்த சிகாகோ இலினாய்ஸ் பல்கலைக்கழகத்துல கருவேப்பிலையிலிருந்து கார்பனசால்னு ஒரு ஆல்கலாய்டை பிரிச்சு எடுத்து சர்க்கரை நோயை அது எப்படி கட்டுப்படுத்துகிறது, ஐஜிடின்னு சொல்லக்கூடிய ஆரம்ப கட்ட சர்க்கரை முழு சர்க்கரையா மாறாம எவ்வளவு தாமதப்படுத்துகிறதுன்னு அவன் பேட்டன் வாங்கிட்டான் கருவேப்பிலைக்கு. நாம கருவேப்பிலையை வந்து தலைக்கு கருப்பாகுமா சார், கருவேப்பிலை தேடி தலைக்கு கேட்கலாமான்னு இருக்கான். கருவேப்பிலை தினம் சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, மோர்ல அரைச்சு குடிங்க. கருவேப்பிலை ஆக சிறப்பான ஒரு இது. அதே மாதிரி சீரக தண்ணி, சுக்குமல்லி காஃபி, இது மாதிரி மனம் கொடுக்கக்கூடிய நறுமணமூட்டி உணவுகளை நாம் அடிக்கடி உணவுல சேர்த்துக்கணும்.